Hello friends, welcome to my channel. Yes, Swami bro இன்ஸ்டால இல்லை. ஸோ பட் அவரோட அப்டேட் வந்து ஏதாச்சும் ஒன்று நமக்கு கிடச்சிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ ஜோஹோலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பிக்சர் அகைன் இன்னொன்று வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது உங்களுக்காக இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து மறக்கவே முடியாது. வெயிட் பண்ணி வெயிட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு காஸ்டியூமில் கொடுத்தது இல்லையா? ஸோ சேம் காஸ்டியூம் தான். ஸோ அது உங்களுக்காக இங்கே. அண்ட் மகாநதி அப்கமிங். ஸோ விஜய் வந்து வீட்டுக்கு வந்துட்டார் அப்படின்றது நமக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. ஸோ வீட்டுக்கு வந்துட்டார். சாரதா அம்மா வந்து ஏன் இந்த மாதிரிலாம் கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி, ஸோ எனக்குமே வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் வருத்தம் இருக்க தான் செய்யும். பட் ஆனால் வந்து ஒரு அம்மாவாக அவங்க கேள்விகள்லாம் கேட்டு எல்லாம் முடிச்சு தான் கண்டிஷன்லாம் போட்டு தான் எல்லாம் பண்ணுவாங்க, வேறு வழி கிடையாது. ஸோ நம்ம விஜய் வந்து எல்லாத்துக்கும் போ அதாவது போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டாயத்தில் இருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து காவேரியை விரும்பிட்டார். காவேரி இல்லாமல் அவரால் இருக்க முடியாது, விஜய் இல்லாமல் காவேரியால் இருக்க முடியாது. அப்படின்ற ஒரு பட்சத்தில் அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்கிறதுக்கு என்ன ஒரு சூழல் வேணுமோ அதை அவங்க அமைச்சிக்கிட்டு தானே ஆகணும். ஸோ அதனால் சாரதா அம்மா கேள்விகள் கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல தான் நம்ம விஜயும் இருக்காங்க, காவேரியும் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உடனேலாம் வந்து அந்த எபிசோட் முடிஞ்சிடுமான்னு கேட்டால் கிடையாது. ஸோ கண்டிப்பாக நமக்கு அடுத்த நாள் விஜய் வருவார், விஜய் பேசுவார், அந்த அம்மாவும் கேள்விகள் கேட்பாங்க. இது போக எனக்கு இன்னும் யமுனாவோட ரியாக்ஷனை பார்க்கலையே அப்படின்னு தான் இருக்குது. ஸோ இப்போதைக்கு சாரதா அம்மாவுக்கு மட்டும்தான் விஷயம் தெரிஞ்சிருக்கு. இன்னும் வந்து பசுபதி, ராகினி, அஜய், ஸோ அந்த வில்லன் கேங்ஸு, தாத்தா, பாட்டி, யமுனா, ஸோ இவங்களுக்கெல்லாம் விஷயம் தெரியணும். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த விஷயம் இங்கே ஏதோ கண்டிஷன் போட போய் தான் அங்கே போய் சித்தி எல்லாருக்கிட்டையும் பேசிவிட்டு அவர் வந்து பேக் எடுத்துகிட்டு இங்கே வர மாதிரியான ஒரு சீன் மேக்கிங்காக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் என்ன கண்டிஷன் போட போகிறாங்க அப்படின்றது தான் தெரியல. எப்படி அங்கே எல்லோரும் ஒன்றா இருப்பாங்க அப்படின்றது தெரியல. கண்டிப்பாக அங்கே வந்து எல்லோரும் ஒன்றா இருக்க முடியாது, பக்கத்து பொசிஷனில் தான் இருந்தாகணும். ஸோ அந்த மாதிரி தான் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஒரே வீட்டில் அங்கே இருக்கிற மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்காது, அது பார்க்கவும் வந்து அவ்வளோ இதுவாக இருக்காது. ஸோ இவங்க தனியாக இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னுடைய ஒப்பீனியன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கும் பார்ப்போம். நாளைக்கு மேபி promo வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா தேர்ஸ்டே எபிசோட் பார்த்த பிறகு தான் promo வரும். ஸோ சண்டே வந்து விஜய் வந்து அங்கே வர மாதிரியான ஒரு சீன் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா சித்தி பாட்டிக்கிட்ட பேசுகிற மாதிரியான சீன் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. Thank you.